வேந்தரின் 4 மணி செய்திகளுக்காக நான் தாரணி முருகேசன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். வெளிநாட்டு பயணங்கள் மூலம் தமிழ்நாட்டுக்கு 15,516 கோடி ரூபாய் முதலீடுகள் ஈர்ப்பு. வெற்றி பயணத்தை பொறுக்க முடியாமல் புலம்புவதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் குற்றச்சாட்டு. அதிமுகவை ஐசியூவில் அனுமதிக்கும் நிலை விரைவில் வரும் என உதயநிதி தாக்கு. மன அமைதிக்காக ஹரித்துவார் செல்கிறார் செங்கோட்டையன். தில்லியில் யாரையும் சந்திக்க செல்லவில்லை, கடவுள் ராமரை காணவே செல்வதாக விளக்கம். வெளிநாட்டு முதலீடு தொடர்பாக முதலமைச்சர் வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும். பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தல். திமுகவை வீழ்த்த அதிமுகவினர் அனைவரும் ஒன்றிணையவும் நயினார் அழைப்பு. பட்டியலின சமூகத்தினரை காலில் விழ வைத்தாலும் திருமாவுக்கு கவலை கிடையாது. பாஜக மூத்த நிர்வாகி தமிழிசை சவுந்தரராஜன் குற்றச்சாட்டு. கூட்டணி கட்சிகளின் கொள்கைகளை திமுக மறக்கடிப்பதாகவும் கடிந்துரை. மதிமுகவில் இருந்து மல்லை சத்யாவை நிரந்தரமாக நீக்கி வைகோ அறிவிப்பு. முதலமைச்சரின் பயண செய்தியை மறைக்கவே நீக்குதல் நடவடிக்கை. பாஜகவுடன் வைகோ கள்ளக்கூட்டணி வைத்திருப்பதாகவும் மல்லை சத்யா குற்றச்சாட்டு. பேஸ்புக், ட்விட்டர் உள்ளிட்ட சமூக வலைதள செயலிகளை முடக்கிய நேபாள அரசு. நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் அரசுக்கு எதிராக திரண்டு இளைஞர்கள் போராட்டம். காவல்துறை நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் 9 பேர் உயிரிழப்பு, 200க்கும் மேற்பட்டோர் காயம். ஜெர்மனி மற்றும் இங்கிலாந்து பயணங்கள் மூலம் தமிழ்நாட்டுக்கு 15,516 கோடி ரூபாய் முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுள்ளதாகவும் 33 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மூலமாக 17,613 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்க இருப்பதாகவும் கூறியுள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தன்னுடைய வெளிநாட்டு வெற்றி பயணத்தை பொறுக்க முடியாமல் சிலர் புலம்புவதாக குற்றம் சாட்டினர்.
இந்த பயணத்தை பொறுத்தவரையில் மாபெரும் வெற்றி பயணமாக அமைந்திருக்கிறது. மொத்தம் 15,516 கோடி ரூபாய் மதிப்பிலான முதலீடுகள், அதாவது 15,516 கோடி ரூபாய் மதிப்பிலான முதலீடுகளை ஈர்த்து 17,613 பேருக்கு வேலை வாய்ப்பு அளிக்கக்கூடிய வகையில் 33 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருக்கு. தமிழ்நாடு மேல நம்பிக்கை வச்சு 10 புதிய நிறுவனங்கள் தொழில் தொடங்குவதற்காக முன் வந்திருக்காங்க. உயர்கல்வி, சிறுதொழில் போன்ற துறைகளில் 6 அமைப்புகள் நம்மோட இணைஞ்சு கூட்டு முயற்சிகளை மேற்கொள்ள இருக்காங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய 17 நிறுவனங்களும் மற்ற மாநிலங்களை நோக்கி போகாம நம்ம மாநிலத்திலே தங்களோட தொழிலை மேலும் விரிவுபடுத்துவதற்கு, எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு முடிவு செஞ்சிருக்கிறாங்க. ஒரு வகையில் சொல்றது, முதலீடு பண்ண போனது இதை பற்றி திருச்சி சொல்லியிருக்கிறாரு. நான் என்னை பொறுத்த வரைக்கும் சொல்ல விரும்புகிறது, சுயமரியாதை கொள்கையில் முதலீடு செஞ்சுட்டு வந்திருக்கிறேன். தந்தை பெரியாருடைய உணர்வுகளை, பெரியாரை பற்றி அந்த நாட்டில் முதலீடு பண்ணிட்டு வந்திருக்கேன். அதுதான் உண்மை. அதுதான் அந்த அடிப்படையில் சொல்லியிருப்பார் நினைக்கிறேன்.
இந்தியாவிலேயே தமிழ்நாடுதான் மருத்துவத்துறையில் நம்பர் 1 என மெய்ப்பிக்கும் வகையில் திமுக அரசு செயல்பட்டு வருவதாக கூறியுள்ள உதயநிதி ஸ்டாலின் விரைவில் அதிமுகவை ஐசியூவில் அனுமதிக்கும் நிலைமை ஏற்படும் என தெரிவித்துள்ளார்.
அதேபோல் தமிழ்நாட்டு மக்களுடைய நலனை பாதுகாக்கின்ற வகையில நலம் காக்கும் ஸ்டாலின் என்ற திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் துவங்கி வைத்தார். இந்த திட்டத்தின் கீழே 1250 முகாம்கள் கேம்ப்ஸ் நடத்தப்பட்டிருக்கின்றன. முதல் கட்டமாக நடத்தப்பட்ட 185 கேம்ப்கள்ல 2,60,000 மக்கள் பயன்பெற்றிருக்கிறாங்க. முந்தைய ஆட்சியர்களால் கைவிடப்பட்ட நலம் காப்போம் திட்டத்தை நம்முடைய அரசு மீண்டும் செயல்படுத்தியது. கடந்த ஆண்டு மட்டும் இந்த முகாமில் கிட்டத்தட்ட 12 லட்சம் பேர் பயன்பெற்றிருக்கிறாங்கன்னா இந்த துறையினுடைய சாதனை. ஆகவே மருத்துவத்துறையில் இன்றைக்கு மட்டுமல்ல, என்றைக்கும் தமிழ்நாடு தான் நம்பர் 1 என்பதை நிரூபிக்கின்ற வகையில மீண்டும் மீண்டும் நம்முடைய அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. எதிர்க்கட்சி தலைவர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்வது, நீங்கள் இன்றைக்கு ஆம்புலன்ஸ் வண்டிகளை எல்லாம் நிப்பாட்ட முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் உங்களுக்கு ஒன்று புரியவில்லை. உங்களுடைய கட்சியே, உங்களுடைய இயக்கமே விரைவில் ஆம்புலன்ஸ் வண்டியில போகக்கூடிய நிலைமை தமிழ்நாட்டு மக்கள் ஏற்படுத்துவார்கள். விரைவில் ஐசியூவில் தான் உங்களுடைய இயக்கம் அனுமதிக்கப்படும் என்பதை தெரிவித்து, உங்களையும் காப்பாற்றுகின்ற அந்த பொறுப்பை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செய்வார் என்பதையும் இங்கே நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
மன அமைதிக்காகவும் நிம்மதிக்காகவும் ஹரித்வார் செல்லவிருப்பதாக கூறியுள்ள செங்கோட்டையன் கடவுள் ராமரை காணவே செல்வதாகவும் தில்லியில் யாரையும் சந்திக்க செல்லவில்லை எனவும் தெரிவித்துள்ளார்.
ஹரித்துவார் போறேனுங்க.
சரிங்க.
ராமர் கோயிலுக்கு கொஞ்சம் மனசு இருக்கனால கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு சொன்னாங்க. கோயிலுக்கு போயிட்டு இருக்கிறேன்.
உங்களை நீக்கினது எப்படி பாக்குறீங்கண்ணா?
அது ஒரு நல்லதுக்கு சொல்றோம். அதுல வந்து பல்வேறு முடிவுகளை வந்து பொதுச் செயலாளர் இருக்கிறாரு. அதை பத்தி நான் ஒன்றும் அதில் ஒன்றும் எனக்கு என்ன எடுக்கிற முடிவுகளை பத்தி கருத்துக்கள் சொல்ல இயலாது. காலம்தான் பதில்.
டெல்லியில பாஜக தலைவர்கள் யாரையாவது சந்திக்க வாய்ப்பு இருக்கா நீங்க போகும்போது?
ஹரித்துவார் ஊரும் ராமர் தான் பார்க்க முடியும் கோயில்.
வேற அமித்ஷா, நிர்மலா சீதாராமன் இவங்களை யார் சந்திக்கிறீங்க?
ஹரித்துவாரம் போறேங்க, ராமர் கும்பிட்டு வர வேண்டியது.
வெளிநாட்டு முதலீடு தொடர்பான வெள்ளை அறிக்கையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இதுவரை வெளியிடவில்லை என குற்றம் சாட்டியுள்ள நயினார் நாகேந்திரன் 2026 சட்டப்பேரவை தேர்தலில் திமுகவை வீழ்த்துவதற்கு அதிமுகவினர் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என அழைப்பு விடுத்துள்ளார்.
சார், அதாவது நான் ஏற்கனவே ஒரு வெள்ளை அறிக்கை கேட்டிருந்தேன். அதுக்கு இன்னைக்கு வர பதில் இல்லை. நான் ட்விட்டரில் ஒரு வாரத்துக்கு முந்தைய போட்டிருந்தேன்.
போட்ட உடனே மதிப்புக்குரிய தொழில்துறை அமைச்சர் வந்து பாரதிய ஜனதா கட்சி தலைவர் பொய் சொல்கிறாரா, அதுதான் பதவி அழகான்னு கேட்டார். ஆனால் நான் கேட்ட கேள்விக்கு பதிலே இல்லை. மறுநாள் போட்டால் பதிலே இல்லை. ஏன்னா ஏற்கனவே இருக்கிற கம்பெனியை, ஆல்ரெடி இங்கே இருக்கக்கூடிய கம்பெனியை அங்கே போய் இவங்க கூட்டிகிட்டு எக்ஸ்பான்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே கம்பெனி நாங்கள் கொண்டு வந்தோம்னு சொல்லி அதில் லிஸ்ட்டில் இந்த சொன்ன 15,000 கோடியில் அதுவும் அடங்கும். நான் சொன்னதுக்கு பதிலே சொல்லலை. இல்லை, இது வரைக்கும் எத்தனை கம்பெனி போயிருக்கு, இது எத்தனை நாட்டுக்கெல்லாம் போயிருக்காங்க, எவ்வளோ கம்பெனி வந்திருக்காங்க சொல்லணுமா இல்லையா? என்னை பொறுத்தவரையில் இந்த திமுக அரசு இருக்கக்கூடாது. திமுக அரசுக்கு மாற்று அரசு வேண்டும். அதனுடைய அடிப்படையில் எல்லாரும் ஒன்றாக சேர வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம். இன்னும் தேர்தலுக்கு ஒரு 8 மாதம் இருக்குது.
விசிக தலைவர் திருமாவளவனுக்கு பட்டியலின சமூகத்தினரை காலில் விழ வைத்தாலும் கவலை கிடையாது, வேங்கை வயல் நிகழ்வு குறித்தும் கவலை கிடையாது என சாடியுள்ள பாஜக மூத்த தலைவர் தமிழிசை கூட்டணி கட்சிகளின் கொள்கைகளை திமுக மறக்கடிப்பதாக கடிந்துரைத்துள்ளார்.
செல்வ பெருந்தகை சொல்றாரு, நாங்க மக்களுக்காக போராடுறாங்களாம், உயர் கட்டணத்துக்கு போராடினாரா? நான் கேக்குறேன், இவ்வளவு போராடிட்டு கூட்டணி விட்டு வெளியே வரணும்னு சொல்ற தைரியம் உங்களுக்கு இருக்கா? ஆக மக்களுக்காக இவர்கள் எதையுமே செய்வதில்லை. இன்னைக்கு பாஜக கபலீகரம் செய்கிறதுன்னு சொல்றாங்க. இன்னைக்கு கம்யூனிஸ்டுகள் கொள்கையை மறந்து திமுக கூட இருக்கிறாங்க. சாம்சங் தொழிலாளர் போராடினா என்ன, துப்புரவு தொழிலாளர் போராடினா என்ன, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை, நாங்க ஒட்டிக்கிட்டு இருக்கணும். அதே மாதிரி அண்ணன் திருமாவளவன் வேங்க வயல்ல பிரச்சனை இருந்தாலும் கவலை கிடையாது, பட்டியலின சகோதரர் காலை விழ வச்சாலும் பிரச்சனை கிடையாது, எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை. நான் மட்டுமா கேட்கணும்? அதனால நான் திமுக கூட தான் ஒட்டிக்கிட்டு இருப்பேன். ஆக திராவிட முன்னேற்ற கழகம் தான் கூட்டணி கட்சிகளின் கொள்கையை மறக்கடித்து தன் கூட இருக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது மறக்க முடியாத குற்றம்.
மதிமுகவில் இருந்து மல்லை சத்யா நிரந்தரமாக நீக்கப்படுவதாக வைகோ அறிவித்துள்ளார்.
இதுகுறித்து வைகோ வெளியிட்டுள்ள அறிக்கையில், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் மற்றும் அடிப்படை உறுப்பினர் என்கிற தகுதியிலிருந்து மல்லை சத்யாவை நிரந்தரமாக ஏன் நீக்கக்கூடாது என விளக்கம் கேட்கப்பட்டிருந்ததாக குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பான பதில் அறிவிப்பில் தங்கள் மீதான குற்றச்சாட்டுகள் மறுக்கப்படாத நிலையில் அனைத்து குற்றச்சாட்டுகளும் உறுதி செய்யப்படுகிறது என வைகோ குறிப்பிட்டுள்ளார். கட்சியின் நற்பெயருக்கு களங்கம் விளைவித்ததற்காக மல்லை சத்யா மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பதாக கூறியுள்ள வைகோ, துணை பொதுச் செயலாளர் உள்ளிட்ட கழகத்தின் அடிப்படை உறுப்பினர் என்கிற தகுதியிலிருந்து நிரந்தரமாக அவரை நீக்கி அறிவிப்பதாக தெரிவித்துள்ளார்.
முதலமைச்சரின் சென்னை வருகை செய்திகளை பொதுமக்கள் அறிந்து கொள்ளக்கூடாது என்பதற்காகவே தன்னை கட்சியிலிருந்து நீக்கியிருப்பதாக கடிந்துரைத்துள்ள மல்லை சத்யா பாஜகவுடன் வைகோ கள்ளக்கூட்டணி வைத்துள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளார்.
கூட்டணியில் இருந்தாலும் அந்த கூட்டணிக்கு எதிரான எல்லா வேலைகளையும் மகன் திமுக செய்து கொண்டிருக்கிறார். முதலமைச்சர் இன்று காலையில தான் வெளிநாட்டிலிருந்து வந்திருக்கிறார். அந்த செய்தி ஊடகத்திலையும் பத்திரிகையிலையும் இன்றைக்கு பரபரப்பாகி அவர் எதெல்லாம் சாதித்துட்டு வந்திருக்கிறார் என்று அது பெரிய அளவுல பேசப்பட்டிருக்கின்ற வேளையில் வந்து இப்போது பிரேக்கிங் நியூஸ்ன்ற மாதிரி அதை சீர்குலைப்பதற்காகத்தான் மகன் திமுக இதை செய்திருக்கிறது என்ற குற்றச்சாட்டை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பின்னால் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறையை முதல் முதலாக உருவாக்கினார். மாண்புமிகு அமைச்சராக அண்ணன் மஸ்தான் இருந்தார். இப்போது அண்ணன் நாசர் அவர்கள் இருக்கிறார்கள். அவரிடம் இது குறித்து வேண்டுகோள் வைத்திருக்கலாம். அவர்கள் பெற்ற 68 பேர் கையெழுத்தில் பாரதிய ஜனதா கட்சி உறுப்பினருடைய கையெழுத்தை பெற்றிருக்கிறார். எனவே பாஜகவுடைய கையெழுத்தை பெற்றதே குற்றம் என்பதுதான் நாங்கள் குற்றச்சாட்டாக வைத்திருக்கிறோம். இது கள்ள கூட்டணி பாஜகவுடன் இருக்கிறது என்பதை நான் பதிவு செய்திருக்கிறேன்.
நேபாளத்தில் வன்முறையில் ஈடுபட்டுள்ள இளைஞர்கள் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் 9 பேர் உயிரிழந்துள்ளதாக வெளியாகியுள்ள தகவல்கள் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
நேபாள அரசு அந்நாட்டில் ஃபேஸ்புக், ட்விட்டர், யூடியூப், வாட்ஸ்அப் உள்ளிட்ட சமூக வலைதள செயலிகளை தடை செய்துள்ளது. நேபாள அரசாங்கத்தில் பதிவு செய்ய வேண்டிய விதிமுறைகளை குறிப்பிட்ட நிறுவனங்கள் பின்பற்றாத காரணத்தினால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக நேபாள அரசு விளக்கம் அளித்துள்ளது. இந்த நிலையில் நேபாள அரசின் முடிவுக்கு எதிராக தலைநகர் காத்மாண்டு உள்ளிட்ட பல நகரங்களில் இளைஞர்கள் ஒன்று கூடி போராட்டம் நடத்தி வருகிறார்கள். நேபாள நாட்டின் மைதிகாரில் இருந்து நாடாளுமன்றம் அமைந்துள்ள பானேஸ்வர் வரை பேரணியாக பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் சென்றனர். அவர்கள் தடை செய்யப்பட்ட பகுதிக்குள் அத்துமீறி நுழைந்து நாடாளுமன்றத்தை கைப்பற்ற முயற்சித்தனர். இதனால் நேபாள காவல்துறையினர் துப்பாக்கி சூடு நடத்தினர். போராட்டக்காரர்கள் மீதான துப்பாக்கி சூட்டில் 9 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் 200க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாகவும் அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் முக்கியமான இடங்களில் ஊரடங்கு ஆணையை அந்நாட்டு அரசு நடைமுறைப்படுத்தி உள்ளதால் பதற்றமான சூழல் நிலவி வருகிறது.
விளம்பர இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும். இணைந்திருங்கள் வேந்தர் செய்திகளுடன்.
செய்திகள் தொடர்கின்றன. வீட்டு விலங்குகளில் முதன்மையாக கருதப்படும் நாய்கள் மனிதர்களின் அன்புக்கும் பாசத்திற்கும் உரியதாக திகழ்ந்த நிலையில் அவை தற்போது அச்சமாகவும் வெறுப்பாகவும் பார்க்கப்படுவது ஏன் என்பது குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
மனிதர்கள் நாய்கள் அன்பின் துவக்கம் வெறுப்பாக மாறிய கதை. மனிதர்கள் தங்களுக்கு பயப்படுகிற விலங்குகளை தனக்கு அடிமையாகவும் தான் பார்த்து பயப்படுகிற விலங்குகளை வீரமாகவும் மதிப்பிடுகிற குணம் கொண்டவர்கள். அப்படித்தான் தனக்கு பயந்த விலங்குகளை டொமஸ்டிக் அனிமல்ஸாக வீட்டில் வைத்து வளர்க்க ஆரம்பித்தார்கள். மாடு விவசாய வேலைகள், பால் மற்றும் இறைச்சிக்காகவும், ஆடு, கோழி, பன்றி இவற்றை தன் உணவு தேவைக்கும், நாய், பூனை ஆகியவற்றை தன் பாதுகாப்பு மற்றும் அன்பின் வெளிப்பாடாகவும் பார்த்தார்கள். தன் வீட்டில் தனது உணவை திருடும் எலிகளை ஒழிக்க பூனை வளர்ப்பு மனிதர்களுக்கு தேவையானதாக இருந்தது. எலிகளை வளர்க்காமல் இருக்கவும் அதை பார்த்தவுடன் அடித்துக் கொல்லவும் அதுவே காரணமாகவும் அமைந்தது. நாய்கள் வீட்டை பாதுகாப்பது மட்டுமல்ல, வேட்டைக்கு காடுகளுக்கு போகும்போது தனக்கு துணையாகவும் பயன்படுத்திக் கொண்டார்கள். மனிதர்களையே சார்ந்து வாழ்வதும் மனிதர்களோடு நெருங்கி பழகியதாலும் விலங்குகளில் நாய்தான் அதிகமாக மனித உணர்வுகளின் பிரதிபலிப்பை கொண்டதாக இருக்கிறது.
நாய்களை மனிதர்கள் நேசிப்பது அதன் மீது கொண்ட அன்பின் காரணமாக அல்ல, அது தன் மீது மிகுந்த அன்பாக இருக்கிறது என்பதனால்தான் அதை கொண்டாடுகிறார்கள். தான் செய்கிற உதவியின் எதிர்பார்ப்பின் காரணமாகத்தான் நன்றிக்கு அடையாளமாக நாயை அடையாளப்படுத்தினார்கள். நாயை அவ்வளவு நேசிக்கிற மனிதர்கள்தான் அதை இழிவான குறியீடாக அடுத்த மனிதர்களை மோசமாக திட்டுவதற்கு நாயே எனவும் சபிக்கிறார்கள்.
டேய் நாயே, நே ஒரு நாய்தான், நாயே நாயே.
காரணம், நாய் வேட்டையாடி சுயமாக உண்ணும் தன்மையை மனிதர்களோடு பழகி இழந்துவிட்டது. இப்போதும் கூட காடுகளுக்கு பயணம் போகிற மனிதர்கள் குரங்குகளுக்கு கூல்ட்ரிங்க்ஸ், ஸ்நாக்ஸ் கொடுத்து தன் உணவு முறைக்கு மாற்றி பிறகு அவை தன் உணவை விடவும் இவற்றை விரும்பி போகிற வருகிறவர்களின் பைகளை பிடுங்கி செல்வதை பார்க்க முடியும். நாய்கள் வேட்டையாடும் குணம் கொண்டவைதான் என்பதற்கு சாட்சியாக இருப்பது நாய் இனத்தை சேர்ந்த ஓநாய்கள் இன்றும் வேட்டையாடிதான் உண்கின்றன. நாய்கள் உணவிற்காக 100% மனிதர்களையே சார்ந்து வாழ்வதால் தனது அடிமை என அதை இழிவாக பார்க்கிற கண்ணோட்டத்தையும் மனிதர்கள் கற்பித்துக் கொண்டார்கள். தன்னிடம் உதவி பெற்ற மனிதர்களை தனக்கு கீழாக பார்க்கிற மனிதர்கள் அவர்களை இழிவாக குறிக்க ஆத்து நிறைய தண்ணி ஓடினாலும் நாய் நக்கித்தான் குடிக்கும் என தன் அன்பின் நாயையே கேவலமாக சுட்டுவார்கள். ஆனால் நாய் மட்டுமல்ல, வீரத்தின் அடையாளமாக பார்க்கிற சிங்கம், புலி, சிறுத்தை கூட தண்ணியை நக்கித்தான் குடிக்கும். அவை வேட்டையாடி உண்பதால் மனிதர்களின் இழிவான குறியீட்டிற்குள் சிக்கவில்லை. மனிதர்களோடு வாழ்ந்தாலும் பூனை தன் வேட்டையாடும் குணத்தை விடாததால் அது இழிவான உதாரணத்திற்குள் இடம்பெறவில்லை. மனிதர்களுக்கு பணக்காரர் ஏழை வித்தியாசம் இருப்பது போல் நாய்களுக்கும் உண்டு. நாய்கள் உண்ணும் உணவில் மட்டுமல்ல, பழகும் மனிதர்கள் நாய்கள் உட்பட இந்த வேறுபாடு நிச்சயம். தெருநாய்கள் தன் நாயோடு பழகிவிடக் கூடாது என நினைப்பது போலவே வீதியில் வசிக்கும் மக்களும் தன் நாயோடு பழகிவிடக் கூடாது என கட்டுப்பாடுகளும் உண்டு. தெருநாய்கள் பணக்காரர்களை கடித்ததில்லை என்கிறார்கள். பணக்காரர்கள் வளர்க்கும் நாய்களே அவர்களை கடித்ததில்லை. வசதியான நாய்கள் நகர்வலம் வரும்போது அதுவும் ஏழைகளைத்தான் கடித்திருக்கிறது. தெருநாய்களை பணக்காரர்கள் அல்லது நாய் ஆர்வலர்கள் யாரும் பராமரிப்பதில்லை. தெருவில் வசிக்கும் மக்கள்தான் தனக்கே பற்றாக்குறையாக உள்ள தன் உணவின் ஒரு பகுதியை கொடுத்து பராமரிக்கிறார்கள். ஆனால் அதே நாய்கள் அவர்களை வாழ விடாமல் விரட்டி கடிக்கையில் அதை அப்புறப்படுத்த முயலும் போது நாய் ஆர்வலர்கள் ஜீவகாருண்ய சீலர்களாக குறுக்கே நிற்கிறார்கள்.
தன்னிடம் வளரும் நாயை இனி வீட்டில் வளர்க்க முடியாது என்ற நிலை வரும்போது ப்ளூ கிராஸில் விடுகிறவர்கள் தொந்தரவு செய்கிற நாயை குணப்படுத்தி மீண்டும் தெருவிலேயே விட சொல்கிறார்கள். மனிதர்களுக்கும் நாய்களுக்குமான பிரச்சனையாக மனிதர்களால் இங்குதான் துவங்குகிறது. பொதுவாக மனிதர்கள் எல்லோருமே நாய் ஆர்வலர்கள்தான், எதிரானவர்கள் யாரும் கிடையாது. அது மக்களை விட எண்ணிக்கையில் அதிகம் உயரும் அபாயம் ஏற்படும் போதும் மனிதர்களுக்கு எதிரானதாக மாறும்போதுதான் மாற்று தேவைப்படுகிறது. சாலையோரம் வசிக்கிற பெண்ணின் பிறந்து ஒரு வாரமே ஆன குழந்தையின் தலையை நாய் கடித்து துப்பினால் அந்த நாய்க்கு உணவு வைத்து பராமரித்த தாய் அதை எப்படி பொறுத்துக் கொள்வாள்? கும்பலாக வீதியில் சண்டையிட்டு திரிகிற நாய்களோடு வாழ்வது எவ்வளவு துன்பமானது, சுகாதாரக்கேடானது. நாய்களுக்கும் மனிதர்களுக்குமான உறவு 10,000 ஆண்டுகளுக்கு மேல் பழமையானது என்கிறார்கள் ஆய்வாளர்கள். மனிதர்களுக்கு நாய் பயன்படும், பயன்பட்டது என்கிற அடிப்படையில் உருவான உறவு அது. அப்படி இருக்கையில் நாய்களால் மனிதர்களுக்கு தொல்லை ஏற்படும் போது அதை மனிதர்கள் எப்படி சகித்துக் கொள்வார்கள்? அதை சகித்துக் கொள்ள சொன்னால் அதன் விளைவுகள் நாய்களுக்கும் நலனாக இருக்காது.
விளம்பர இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும். இணைந்திருங்கள் வேந்தர் செய்திகளுடன்.
செய்திகள் தொடர்கின்றன. உடல் நலத்தை பாதுகாத்து சமூக நலனுக்காக அயராது உழைக்கும் பிசியோதெரபிஸ்டுகளுக்கு உலக பிசியோதெரபி தினத்தில் மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை edappadi pazhanisami தெரிவித்துள்ளார். அர்ப்பணிப்பு, பராமரிப்பு மற்றும் மருத்துவ சேவை மூலம் பலரின் ஆரோக்கியமான வாழ்க்கையை மீட்டெடுத்து சமூக நலனுடன் சேவையாற்றும் பிசியோதெரபிஸ்ட் எனப்படும் இயன்முறை மருத்துவ சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் தன் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதாக edappadi pazhanisami சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். முக்குலத்தோர் வாக்குகளை பெறவே நயினார் நாகேந்திரனை பாஜக தலைவராக்கியுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ள முக்குலத்தோர் புலிப்படை தலைவர் நடிகர் கருணாஸ், எஃகு கோட்டையான அதிமுகவை மக்கிய கோட்டையாக edappadi pazhanisami மாற்றி வருவதாக கடிந்துரைத்துள்ளார்.
சட்டமன்றத்தில் அம்மா அவர்கள் ஆற்றிய உரையிலே, எனது மரணத்திற்கு பிறகாக 100 ஆண்டுகளை கடந்தும் எஃகு கோட்டையாக இந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இருக்கும் என்று அவர்கள் அளித்த அந்த உறுதிமொழியை கிட்டத்தட்ட இந்த 4-5 ஆண்டுகளில் வரக்கூடிய அடுத்த 2026க்குள் அந்த எஃகு கோட்டையாக இருக்கும் என்று நம்பிய அந்த உத்தம தாயினுடைய வாக்கை பொய்யாக்கும் விதமாக வரக்கூடிய இந்த சுற்றுப்பயணத்திலேயே அந்த எஃகு கோட்டையை மக்கிய கோட்டையாக மாற்றுவதற்கான முழு முயற்சியையும் எடப்பாடி அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழகமும் பார்த்து கொண்டிருக்கிறது. அந்த ஐவர் ஆறுவர் சந்தித்து அனைவரும் ஒற்றுமை அடைய வேண்டும் என்று சொன்ன கோரிக்கையை பார்க்கவே இல்லை என்று பச்சை பொய் சொல்லிய அந்த பொதுச் செயலாளர் edappadi pazhanisami அவர்கள் அன்றைக்கு கூவத்தூரிலே இந்த பதவியை அவர் பெறுவதற்கு என்னென்னலாம் செய்தார் என்பதை காலப்போக்கிலே வரக்கூடிய காலங்களிலே சொல்லுவதற்கு தேவைப்பட்டால் சொல்லவும் தயாராக இருக்கிறேன் என்பதையும் இந்த நேரத்திலே உறுதியளித்து, பிஜேபியினுடைய மாநில தலைவராக NainarNagendran தேர்ந்தெடுப்பதன் மூலமாக அந்த தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய முக்குலத்தோருடைய ஒற்றுமையை உடைச்சி என்ன அதில் இருக்கக்கூடியவர்களை அதுக்கு இதுக்கு ஆசைப்படக்கூடியவர்களுக்கெல்லாம் பொறுப்புகளை கொடுத்து அப்படி வந்து இந்த ஒட்டுமொத்தமாக இந்த சமூகத்தை வந்து ஒரு அரசியல் அடையாளம் இல்லாத அனாதைகளாக்குவதற்கான ஒரு திட்டத்தை தான் மத்திய அரசு போட்ட ஒரு திட்டத்தை தான் இன்றைக்கு செயல்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. அதுக்கு இந்த முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்த ஒரு சிலர் சுயநலவாதிகளும் அதுக்கு உடந்தையாக இருக்கிறாங்கிறதா முக்குலத்தோர் புலிப்படையின் சார்பான குற்றச்சாட்டு.
புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தி சிறைப்பிடிக்கப்பட்டுள்ளதற்கு நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். seeman வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், காவல்துறை தலைமை இயக்குநர் அலுவலக வளாகத்திலேயே ஏர்போர்ட் மூர்த்தியை குண்டர்கள் தாக்கிய நிலையில் தன்னை தற்காத்துக் கொள்வதற்காகவே ஏர்போர்ட் மூர்த்தி மீண்டும் தாக்கியது காணொலி பதிவுகள் மூலம் தெரிவதாக கூறியுள்ளார். இருந்தபோதிலும் ஏர்போர்ட் மூர்த்தி மீது பொய் வழக்கை புனைந்து பாதிக்கப்பட்டவர் மீதே வழக்கு தொடுத்து சிறைப்பிடித்துவது அதிகார அத்துமீறலின் உச்சம் என கடிந்துரைத்துள்ள seeman, அதிகாரம் மற்றும் பதவி போதையில் இருக்கும் திமுக அரசு வீழும் நாள் வெகு தூரத்தில் இல்லை என கடிந்துரைத்துள்ளார். டிஜிபி அலுவலக வளாகத்தில் தாக்குதலில் ஈடுபட்ட விசிக ரவுடிகளை விட்டுவிட்டு தன்னை தற்காத்துக் கொள்ள முயற்சித்த ஏர்போர்ட் மூர்த்தி சிறைப்பிடிக்கப்பட்டிருப்பது கண்டனத்திற்குரியது என அண்ணாமலை கடிந்துரைத்துள்ளார். அண்ணாமலை வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், புரட்சி தமிழகம் கட்சி தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தி மீது டிஜிபி அலுவலக வளாகத்திலேயே விசிகவினர் தாக்குதல் நடத்தியதாகவும் அவர்களிடமிருந்து தன்னை தற்காத்துக் கொள்ள முயன்ற ஏர்போர்ட் மூர்த்தியை காவல்துறையினர் சிறைப்பிடித்துள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளார். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் 2006 முதல் 2011ஆம் ஆண்டு ஆட்சி காலத்தை விட கேடுகெட்ட ஆட்சியை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நடத்தி வருவதாக அண்ணாமலை கடிந்துரைத்துள்ளார். தமிழ்நாட்டுக்கான புதிய டிஜிபி நியமனம் தொடர்பான பெயர் பட்டியலை இறுதி செய்து தமிழ்நாடு அரசுக்கு UPSC விரைந்து அனுப்ப வேண்டும் என உச்சநீதிமன்றம் கட்டளையிட்டுள்ளது.
தமிழ்நாட்டின் முன்னாள் டிஜிபி சங்கர் ஜிவால் ஆகஸ்ட் 31ஆம் நாள் ஓய்வு பெற்றதைத் தொடர்ந்து பொறுப்பு டிஜிபியாக மூத்த காவல்துறை அலுவலர் வெங்கட்ராமன் நியமிக்கப்பட்டுள்ளார். ஆனால் தமிழ்நாடு அரசின் முடிவு உச்சநீதிமன்றத்தின் பிரகாஷ் சிங் வழக்கின் ஆணைகளை மீறுவதாக கூறி தமிழ்நாடு அரசின் மீது நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மனித உரிமைகள் ஆர்வலர் ஹென்றி திபின் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளார். இந்த வழக்கு மீதான விசாரணை இன்று உச்சநீதிமன்றத்தில் தலைமை நீதிபதி BR Gavai தலைமையிலான அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது டிஜிபி பதவிக்கு தன்னுடைய பெயரையும் பரிந்துரைக்க வேண்டும் என காவல்துறை அலுவலர் ஒருவர் மத்திய நிர்வாக தீர்ப்பாயம் முன்பு வழக்கு தொடர்ந்ததாகவும், இதனால் வழக்கமான முறையில் டிஜிபி நியமனம் செய்ய முடியாத சூழல் ஏற்பட்டதால் பொறுப்பு டிஜிபி நியமனம் செய்யப்பட்டதாகவும் அரசு தரப்பில் மூத்த வழக்கறிஞர் முகுல் ரோஹத்கி வாதத்தை முன்வைத்தார். இதனையடுத்து காவல்துறை டிஜிபி நியமன நடைமுறையில் தமிழ்நாடு அரசு அனுப்பியுள்ள பெயர் பட்டியலை UPSC விரைவாக பரிசீலிக்க வேண்டும் என தலைமை நீதிபதி BR Gavai ஆணையிட்டார். மேலும் UPSC-யிடமிருந்து பெறப்பட்ட பரிந்துரையின் பெயரில் தமிழ்நாடு அரசு வழக்கமான டிஜிபியை நியமிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கட்டளையிட்டார். அப்போது வழக்காடி தரப்பில் நேர் நின்ற வழக்கறிஞர் டிஜிபி நியமனம் செய்வது தொடர்பாக ஒரு காலவரம்பை அறிவிக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தார். ஆனால் அதனை ஏற்க மறுத்த உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி UPSC என்பது இந்திய அரசியலமைப்பின் கீழ் இயங்கும் தன்னாட்சி அமைப்பு எனவும் கால நிர்ணயம் செய்ய முடியாது எனவும் கூறினார். அதே நேரத்தில் டிஜிபி நியமனம் தொடர்பான பெயர் பட்டியலை இறுதி செய்து தமிழ்நாடு அரசுக்கு UPSC விரைந்து அனுப்ப வேண்டும் என தலைமை நீதிபதி BR Gavai கட்டளையிட்டார்.
இத்துடன் வேந்தரின் 4 மணி செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் இரவு 8 மணிக்கு வேந்தரின் ஒரு நாள் ஒரு பொழுது இரவு செய்திகளில் சந்திப்போம். வணக்கம்.